இருக்கு இந்த சினிமா துறையில. எல்லா வெள்ளிக்கிழமை எல்லா சினிமாவும் ஒண்ணுதான். அது பெரிய படம் சின்ன படம்ன்று நினைக்கிறது மக்கள். நடுவுல இருக்கிறவங்க கிடையாது. நடுவுல இருக்கிறவங்க யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. சின்ன திரைப்படங்கள் வாழணும். அவரோட திரைப்படம் நூத்தம்பது இல்ல முந்நூறு ஸ்கிரீன் கூட கொடுக்க கொடுக்கணும். ஏன்னா அந்த படம் நல்லா இருந்தா கண்டிப்பா அது வந்து ஐநூறு ஸ்கிரீன் கூட வரும். அது தப்பே கிடையாது. நம்ம ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம போகக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக பயந்து பா யாருமே சினிமாவை வந்து cannot own cinema. Cinema is for everyone. நான் தான் அது கத்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதனால தான் வந்து நான் ஒரு விஷயத்த வந்து என் ஆதங்கத்தை நான் கொட்டிக்கிட்டேன். ஏன்னா நான் உழைச்சிருக்கேங்க, நான் உழைச்சிருக்கேன். நான் வந்து என் தயாரிப்பாளர் வந்து வட்டி கட்டுறாரு. நான் திரும்பவும் சொல்றேன், என் தயாரிப்பாளர் முகத்தை நான் பார்க்கணும். ஒவ்வொரு வாட்டி நான் பார்க்கும்போது அந்த தயாரிப்பாளர் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் நாங்கெல்லாம் உழைக்கிறோம். அந்த அந்த தயாரிப்பாளர் ஜெயிச்சாதான் மேற்கொண்டு இன்னொரு தயாரிப்பாளர் கதிரேசன் சார் எத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எனக்காக திரைப்படம் என்ன அவரோட நான் பயணிக்கணும். நானும் ஆசைப்படுறேன், அவரும் ஆசைப்படுறோம். கரெக்டான திரைப்படம், கரெக்டான ஒரு இயக்குனர்ன்றது எல்லா இயக்குனர்களும் எல்லா தயாரிப்பாளர்களும் விஷ யோ யோசிக்கிற விஷயம் அது ஒண்ணுதான். அதுக்காக தான் அந்த நான் இந்த படம் வந்து தள்ளி போறதுக்கெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நான் எதுவும் பேசல. இருக்கிற உண்மையை வந்து எனக்கு தெ தெரியலங்க. எங்க அப்பா அம்மா கற்றுக் கொடுத்த விஷயங்க எனக்கு எனக்கு தெரியாது. ஃபில்டர் எல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல தண்ணி உள்ள வந்துருச்சுன்னா, எங்க அம்மா அழுதுச்சுன்னா நான் கண்டிப்பா நான் சொல்லுவேன். அண்ணா நகர்லேயே தண்ணி வந்துருச்சுன்னா அப்போ உங்க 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 வீட்டுல வந்து தண்ணி வரும்ல, அதுக்கு தான் நான் வந்து நான் சொன்னேன். நான் சும்மா வந்து என்னோட எமோஷன் வந்து ப்ரமோஷனுக்காக நான் பயன்படுத்துறது கிடையாது. சத்தியமா நான் சொல்றேன். என்னோட எமோஷன் வந்து நான் சத்தியமா நான் ஒரு சராசரி மனிதனா, நான் ஒரு வாக்காளரா, இந்த இந்த நாட்டு குடும்ப குடிமகனா நான் வந்து நான் பதிவு பண்றேன், அவ்வளவுதான். அது சில நேரத்துல சில பேர் கோவப்படுவாங்க, கோவப்படுங்க. ஆனா நான் சொல்றது உண்மைதான். நிறைய பேர் சொல்லுவாங்க அது உண்மைதான். அதுக்காக தான் நான் சொல்றேன். அரசியல் இருந்தது தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி கேட்டாங்க, கேட்டது நான் சொன்னது. நான் இப்பவும் சொல்றேன், இருபத்தி ஆறு வந்து நான் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்க பூர்த்தி செஞ்சிருங்க. நல்ல விஷயங்கள் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா எங்களை மாதிரி ஆட்கள் ஏங்க அரசியல்வாதிகள் நடிகர்களா மாறும்போது நடிகர்கள் ஏங்க அரசியல்வாதியா மாறக்கூடாது? அதுதான் நான் சொல்றேன். நீங்க நல்லது செஞ்சிட்டீங்கன்னா நாங்க எதுக்குங்க இன்னொரு கொடியை வச்சுக்கிட்டு நாங்க வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கணும்? நல்லது செய்யறதுக்கு வந்து என்ஜிஓ வந்து யாருக்காவது வேவ் லென்த் மிஸ் ஆகுதா? எல்லா என்ஜிஓ வந்து ஒரே உணர்வு தான், எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றது. ஆனா ஏன் கட்சிகள் மட்டும் வந்து வெவ்வேறு மேனிஃபெஸ்டோ வெவ்வேறு? அப்படி இல்லை. எல்லாருக்கும் என்ன ஒரு குறிக்கோள், நல்லது செய்யணும்னு. நான் வந்து சார் ஹரி சார் படத்துல நடிக்கும் போது விளாத்தி குளத்துல வந்து நான் போய் எனக்கு அந்த அந்த நேரத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு, கடவுள் கொடுத்த வாய்ப்பு. அந்த நேரத்துல அந்த இடத்துல குடி தண்ணி குடி குடிநீர் குடிநீருங்க, சாதாரண குடிநீர். இப்போ டேப் ஓப்பன் பண்ணி பல் தேய்க்கும் போது கூட எனக்கு பயமா இருக்கு. அது வா மூடி அது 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 கரெக்டாக பயன்படுத்தணும். அந்த தண்ணியை இப்போ வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கிராமத்தில் பார்த்த ஒரு விஷயம் தான் அதுதான் வந்து நாங்கள் வந்து ஆதங்கங்கள்லாம் நாங்கள் சொல்றது. இன்னைக்கு கூட காலையில வந்து ஏழு மணி ஃப்ளைட்ல நான் போயிருந்தா ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நான் பார்த்துருக்க முடியாது.
பன்னெண்டு மணிக்கு ஃப்ளைட்ல போனதுனால தான் ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நடந்தது. அது ஒரு நல்ல ஒரு ம- மனிதர் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்க பேர் அபூர்வா தான். அவங்களும் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. கடவுளா பார்த்து கொடுத்த ஒரு ஒரு சந்தர்ப்பம் இந்த பெண்மணியை வந்து பார்க்கறது. நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கோமே, அதை தாண்டி ஒரு ஒருத்தர் அவங்களோட உழைப்பு சொல்லும் போது நம்ம இனிமே சொல்லக்கூடாது நம்மளோட உழைப்பை பத்தி அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து கடவுளா பார்த்து என்னை வந்து போற போக்குல வந்து எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு தான் நான் சொல்றேன். ஸோ எனக்கு வந்து எனக்கு வந்து நல்ல சம்பளம் வந்து கார்த்திக் கொடுத்துருக்காரு. நான் அதுல வந்து நல்லது செய்யறேன். உங்களுக்கே தெரியும், அரசியலுக்கு வந்தா ஒரு எம்எல்ஏக்கு என்ன மாதம் கிடைக்குது, ஒரு எம்எல்ஏக்கு வந்து பன்னெண்டு மாசத்துல எப்படி கண்டிப்பா கம்மியா தான் கிடைக்கும். கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் இழந்து தான் போகணும். எல்லாமே தெரியும் sir. I I know definitely. அதுக்குள்ள நீங்க உங்க விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து இதே இதே மாதிரி ரத்தனத்தை மாதிரி இன்னும் பெரிய ரத்தனங்களா கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களை ம- உங்களை சந்தோஷப்படுத்துவோம். அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பண்ணணும் அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. அதுதான் நான் சொல்வேன். என் கையில இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். இதோ இது இது வந்து கண்டிப்பா நான் நாளைக்கு ஓட்டு போட்டுருவேன். அந்த மாதிரி நீங்களும் ஓட்டு போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நான் ஒரு விஷயம் நான் சொல்றேன். எல்லாரும் சொல்றது வா வாங்க திரையரங்கு வந்து இப்போ படம் பாருங்கன்னு. ஆனா கண்டிப்பா நான் உங்களை மறுபடியும் இந்த வருஷம் கடைசியில மறுபடியும் இன்னொரு திரைப்படத்துல நான் ப்ரமோஷன்ல வந்து உங்களை தைரியமா நான் சந்திப்பேன். மார்க் ஆண்டனி சொன்னது நடக்கலைன்னா நான் இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனே வந்து அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா தைரியமா என்னால் இப்போ உங்களை சந்திக்க முடியாது. சொன்ன விஷயங்கள் மார்க் ஆண்டனி இருந்ததுனால தான் இவ நீங்க வந்து நூறு கோடிக்கு நீங்க கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. அதனால தான் இன்னைக்கும் நான் சொல்றேன், ஹரி சார் உழைப்பு, விஷால் இல்லை எல்- அதெல்லாம் ஓகே, ஹரி என்ற இயக்குனரோட உழைப்புல நாங்கெல்லாம்.